துலாம் ராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு, தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு, தொழிலில் முதலீடு பண்ணுறதுக்கு, அதனால் கடன் அதிகரிப்பு போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். அதனால் உங்களுக்கு வருஷ ஆரம்பமே சந்திராஷ்டமமா அப்படின்னு கேட்டால் இல்லை. வேலையில் நல்ல மாற்றம், வளர்ச்சி இருக்கு. கடுமையான உழைப்பு ஏற்படுகின்ற வரும் வருடமாக இருக்கும். வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற வருடமாக இருக்கும். இந்த வருஷத்துல உங்ககிட்ட உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுல வந்து ரெண்டா பிரிக்க நம்ம பிரிக்க போறோம். மே மாசம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் ஒரு பலன். ஏன் அப்படின்னு கேட்டா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நற்பலன்களையும் சாதகமான பலன்களையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தா சுக்கிரன் மற்றும் குரு. இதுல குரு தான் ரொம்ப முக்கியம். குருவோட சுக்கிரன் இன்னும் ஆக்சுவலா உங்களுக்கு எல்லாருக்குமே சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரியான குரு உச்சமடைகிறாரே, அது எங்களுக்கு கெடுதலான்னு கேட்டா ஆக்சுவலா இந்த வருஷம் உங்களுக்கு கடன் ஜாஸ்தி ஆகும். இந்த வருஷம் மே மாசத்துக்கு மேல ஜூன் மாசத்துக்கு மேல பாத்தீங்கன்னா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய கடன் ஜாஸ்தி ஆகும். எதனால கடன்? குழந்தைகளுக்கான கடன், குழந்தைங்களுடைய படிப்புக்கான கடன், குழந்தைகளுக்கு குழந்தைகளுடைய திருமணத்துக்கான கடன், வியாபாரத்துல முதலீடு பண்றதுக்கான கடன், உங்களுடைய வியாபாரத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கான கடன், உங்களுடைய நிலம் சார்ந்த தொழில் செய்யறீங்க, நீங்க வந்து விவசாயம் பண்றீங்கன்னா நீங்க வந்து இத்தனை நாளா வந்து வேற ஆளை வச்சுதான் வேலை வாங்கிட்டு இருப்பீங்க. இப்ப வந்து டிராக்டர் வாங்குறது, அந்த அறுவடை பண்றதுக்கு உண்டான மிஷின் வாங்குறது, இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதனால செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவுகள் அதிகரிக்கிறதுனால கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். பத்தில் குரு பதவி மாற்றம், அதனால உங்களுக்கு பதவி மாற்றம்னா உங்க ஸ்டேட்டஸை உயர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து துலாம் ராசிக்கு ஏற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கு. சார் நான் வேலையில இருக்கேன் சார், பதவி உயர்வு கிடைக்குங்க, எதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்கு கெடுதலே இல்லாத ஆண்டு, அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். அதான் கடைசியில வந்து பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லுவேன். அதுக்கு எதனாலன்னு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உடல் ரீதியான சில சங்கடங்கள் வருட முற்பகுதியில தரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா this year is the right time. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த முதல் நான்கு மாதங்களில் நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் இருக்குது. அண்ணன் தம்பி அக்கா தங்க கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, அவங்க கல்யாணம் ஆகிட்டு அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் உங்கள் அண்ணிக்கும் பிரச்சனையா, இந்த வருஷம் உங்கள் வீட்டில் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிறதுக்கு நீங்கள் முன்ன நின்று பேசுவீங்க. உங்கள் தங்கச்சி வீட்டுக்கார்ட்ட போய் நீங்கள் பேசுவீங்க, மச்சான் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அக்கா வீட்டுக்கார்ட்ட போவீங்க, மாமா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், என்ன ப்ராப்ளம், நான் இருக்கேன் வாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நிலை உயரும் சூழ்நிலை ஏற்படும். என்றைக்குமே ஒரு இடத்துல நம்ம போய் பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரு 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 ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுக்கிறாங்க, நான் அங்கே போய் பேசுகிறேன் அப்படின்னா என்னுடைய தரம் நிலை உயர்ந்தால் மட்டுமே தான். நானே ஒரு பிச்சைக்காரனாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் எப்படி போய் பேச முடியும்? யோ நீ யார், நீ வெளில போ அப்படின்றவாங்க. ஸோ நம்மளுடைய தராதரம் உயருவதற்கு, அதாவது துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு தராதரம் உயர்ந்தால் மட்டுமே தான் நீங்கள் போய் மத்தியஸ்தம் பேச முடியும். அந்த மத்தியஸ்தம் பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதாவது உங்க தரம் உயரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வேலையில் ஏற்றம் ஏற்படும். நீங்க வியாபாரம் பண்றவராக இருந்தால் உங்க வியாபாரத்துல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு, வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு, உங்களுடைய சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க நிறைய சம்பாதிக்கலாம், ஆனா ஒரு சொந்த வீடு இல்லாம ஒரு நிலம் இல்லாம இருந்தீங்கன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. என்னோட பர்சனல் அனுபவத்தை சொல்றேன், நிறைய பேர் பார்க்குறேன். வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நூறு கோடி ரூபா சம்பாதிச்சா கூட எவனும் மதிக்க மாட்டான். அதே நீங்கள் சொந்த வீட்டில் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டுங்க, உங்களுக்கு தனி மரியாதை. ஸோ அதனால் சொந்த வீடு வாங்குறதுக்கு இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தால் அதுவும் நல்லது நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உங்கள் குழந்தைங்க இருக்குது, ஒரு பொண்ணோ பையனாக இருக்கான், அவன்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க இருபத்தஞ்சு வயசு ஆச்சுப்பா, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், என் கடமை முடியும், நான் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன், நான் சம்பாதிக்கவே இல்லை, நான் படிக்கணும், நான் வந்து ஃபாரின் போகணும், இப்படி எதையாவது ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சுன்னு இருப்பான். ஆனால் நீங்கள் இப்போ இந்த மாதம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அதனால் உங்களை உங்கள் பேச்சை கேட்டு நடந்து அவர்களுடைய திருமணம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஆண்டாக இருக்கும். வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்ற மாதிரி இந்த வருஷம் நீங்கள் வீட்டையும் கட்டுவீங்க, கல்யாணமும் பண்ணி வைப்பீங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, அண்ணன் தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, அக்கா தங்கைக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு தெய்வ வழிபாடு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு குரு போறாரு, வருஷ கடைசியில கேது அங்க போறாரு. இதுல வந்து இந்த குரு கேது சேர்க்கை ஆன்மீக நாட்டத்தை, ஞான தேடலை ஏற்படுத்தும். இத்தனை நாளா சண்டை போட்டுண்டு ரவுடிசம் பண்ணிண்டு கையில் ஒரு கத்தியை வச்சுண்டு ஒரு இரும்பை வச்சுண்டு சுற்றின்னு இருப்பான் இந்த துலாம் ராசியில் பிறந்த பையன். இந்த குரு கேது சேர்க்கை டிசம்பர் மாதம் ஏற்படும் போது பாருங்க, இந்த வருஷ கடைசியில் அவன் ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் இருபத்தஞ்சே போய் கோயில் வாசலில் உட்காந்துருவான். என்னடா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை நம்ம ஆன்மீகத்தை வந்து நம்ம வந்து பே பேணி பாதுகாக்கணும்னு இவன் என்னமோ பேசுவான். அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த துலாம் ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் வருமான அதிகரிப்பு மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல ஒரு புதிய அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். வருட பிற்பகுதியில, அதாவது கார்த்திகை, அதாவது ஐப்பசி கார்த்திகையில திருமண யோகம் கைகூடும். உங்க குடும்பத்துல சுப நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த ராசியில துலாம் ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமா பிஸ்னஸ் பண்றேன், கம்ப்யூட்டர் லெபார்டரி வச்சிருக்கேன், கம்ப்யூட்டர் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கேன், இல்லை வந்து லேப் வச்சிருக்கேன், அதாவது பிளட் டெஸ்ட் லேப் எடுக்கிறேன், மெடிக்கல் லேப் வச்சிருக்கேன், இவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம். சார் நான் மெடிக்கலில் டாக்டராக இருக்கேன் சார், நான் வந்து பிடிஎஸ் படிச்சிருக்கேன், டென்டல் டாக்டராக இருக்கேன், எனக்கு வருமானமே இல்லைன்னா இந்த வருஷம் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டு. இதில் பியூட்டி என்ன அப்படின்னா, இத்தனை நாளாக உங்கள் கிளினிக்கை பற்றி தெரியாத நபர்கள் எல்லாம் கூட உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அந்த பெருமை வெளியில் தெரியணும்ல, அந்த பெருமை வெளியில் தெரியக்கூடிய ஆண்டாக அமைந்திடும். இந்த துலாம் ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு வன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருட பிற்பகுதியில குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் இந்த வருஷம் குரு பார்வையில் இருக்காரு, சனி பார்வையில் இருக்காரு. அதுக்கப்புறமா அவர் நகர்ந்து நகர்ந்து போகும்போது உங்களுக்கு வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். நிலம் சார்ந்த விஷயங்களில் வீட்டை கட்டிப்பார்னு சொன்னேன், வீட்டை மாடி எடுத்து கட்டுறது, இல்லை வீட்டை வந்து விஸ்தீரணம் பண்ணுறது, அதாவது எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா போடுறது, ஒரு டாய்லெட் பாத்ரூம் கட்டுறது, மாடியில் ஒரு ரூம் கட்டுறது, இதெல்லாம் நீங்கள் கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் வடகிழக்கு மூலையை ஜாஸ்தி பண்ணியிருப்பான், நீ உங்கள் வீட்டு வடகிழக்கு மூலையை, அதனால தென்மேற்கு மூலையை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அப்போதான் உங்கள் வீட்டில் சமநிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து உங்களுக்கு வளர்ச்சியையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் மாதாந்திர பரிகாரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருஷத்துக்கு உண்டான பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மே மாதம் வரைக்கும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட், அதுக்கப்புறம் எயிட்டி ஃபைவ் பர்சன்டாக குறையும். ஏன் அப்படின்னா செலவுகள் ஜாஸ்தி ஆகுது. செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுனால கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வருது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.